வணக்கம். நம்ம sathya shiva crafts என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த murukku kaipiti எப்படி மேக் பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நான் என்ன மெஷர்மெண்ட்டில் இந்த கைப்பிடி எப்படிலாம் மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் murukku kaipiti. இதுக்கு வந்து தென்னை மரத்து கைப்பிடின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமால வந்து முறுக்கு முறுக்காக வருது பார்த்தீங்களா, அப்புறம் அரும்பு கைப்பிடி அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரிலாம் இந்த கைப்பிடிக்கு வந்து இத்தனை பேர் இருக்குங்க. இந்த இந்த கைப்பிடி வந்து எவ்வளோ ஈஸியாக அதிக ஒயர் வேஸ்ட் ஆகாமல் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கைப்பிடி வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கெட் வந்து போடலாம். இப்போ இந்த பக்கெட்டு நான் எப்படி வந்து அளவு வச்சுருக்கேன் அப்படின்னா, அஞ்சாவது லைனில் நாலு ஒயர் விட்டு வந்து ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த அதே மாதிரி நம்ம இந்த பக்கெட் வந்து ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு உள் ஒயர் எடுத்திருக்கேன். உள் ஒயர் எடுத்து மே மேக் பண்ணணும். கைப்பிடி வந்து உள் ஒயர் எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்னா மூன்றரை அடி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்கேலில் ஒரு பக்கெட் அளந்தால் ஒரு அடி, மறு பக்கெட்டு ரெண்டாவது அடி, மறு பக்கெட்டு மூணு. மூணுலேருந்து இந்த ஸ்கேலில் பாதி தூரம் கொண்டு வந்தால் மூன்றரை அடிங்க. நான் வந்து மூன்றரை அடியில் வந்து மூணு உள் ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து அவுட்டர் ஒயர் வந்து நம்ம அளக்க வேண்டியது இல்லைங்க. அளக்க அளக்காமல் நம்ம கட்டோட வச்சு இப்படி நம்ம கட்டோடு வச்சு அழகாக வந்து மேக் பண்ணலாம். இந்த இது மாதிரி murukku kaipiti போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒயர் வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. நம்ம இப்போ அஞ்சாவது நாட்டில் தானே ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த கைப்பிடி வந்து எல்லாரும் ஈஸியாக மேக் பண்ணலாம். நமக்கு ஒயர் கூட பின்னிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம uruddu kaipiti கூட எந்திரிக்கணும்னு அவசியம் இருக்கும். பட் ஆனால் murukku கைப்பிடிக்கு அப்படிலாம் இருக்காதுங்க. நம்ம உட்காந்துக்கிட்டே ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம் ஈஸியாக. ஒயர் கூட சேல்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு நம்ம கூட பின்னுறோம் அப்படின்னா அவங்களும் இந்த கைப்பிடி வந்து பயன்படுத்தலாம். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் இந்த உள் ஒயர் வந்து இன்சர்ட் பண்ணி இப்போது க இன்னர் இன்னர் ஒயரை கரெக்டாக வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த கட்லேருந்து உள் ஒயர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறோங்க. உள்ளார அதாவது சென்டராக உள்ள ஒயர் எடுத்துக்கிட்டோம்னா சிக்கல் விழுவாகாது. சிக்கல் விழுவாமல் இந்த ஒயரை வந்து கட்டோடு வச்சு நம்ம உள்ளார விட்டு இந்த பக்கெட்டு ஒரு ஹோல்ஸில் விட்டு அனதர் ஹோல்ஸில் வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம அந்த இன்னர் ஒயரையும் செக் பண்ணிக்கணும் கரெக்டாக இருக்கான்னு. மேலே வந்து சிலும்பல் வரும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டு உள்ள ஒயரை வந்து நம்ம ஒரு காலை கொஞ்சம் தூரத்துக்கு கொண்டுக்கிட்டு போவோம். கொண்டுக்கிட்டு போனதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம இந்த murukku kaipiti போட போகிறோம். இது எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த ஒயர் வந்து பாருங்கள், இந்த ஒயர் கொஞ்சோண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை அப்படியே நம்ம இந்த ஒயரோட வச்சுக்கலாம். இந்த பக்கெட்டு மூணு ஒயர் வந்திருக்கு, இந்த பக்கெட்டு வந்து மூணு ஒயர் வந்திருக்கு. ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னர் ஒயரை பிடிச்சிக்கிட்டு இந்த ஒயர் பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம ஒரு முடிச்சு போடுறாப்புல வந்து கொண்டுக்கிட்டு வரணும். இங்கே பாருங்கள், இப்போது நம்ம அந்த மேல் பக்கமாக உள்ளதை இப்படி ஒரு நாட் போடுறாப்புல வந்து ஒரு ஒரு லூப் மாதிரி கொண்டு வந்து இந்த இன்னர் ஒயரை இப்படி இழுக்கணும். இழுத்து எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, நம்ம அப்படியே இழுத்தா மட்டும் போதும். ஒரு நீங்கள் கொஞ்சம் தூரம் வீடியோ நல்லா பார்த்துக்கிட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அடுத்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பள்ளமாக உள்ள ஒயரை இந்த பக்கெட்டு வந்து லூப்பாக கொண்டு போகணும். இப்படி கொண்டு போனோம்னா ஒரு ரெண்டு லைன் போடுற வரையும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக வந்துடும். மேலே போடும் பொழுது உங்களுக்கு அழகாக புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயர் என்ன பண்ணணும்னா நீங்கள் ரெடி பண்ணுற லூப் வந்து இந்த சைடு போகணும். அது மாதிரி இந்த லூப்பை வந்து ரெடி பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணணும் பண்ணணும்னா இப்போ ரெடி பண்ணுற லூப் வந்து ஒயர் வந்து இந்த டைரக்ஷனில் வரணும். இங்கே பாருங்கள், அது மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு ரெடி பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் ரெடி பண்ணீங்க அப்படின்னா வந்து நல்லா தெரியும். சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போது இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்படி ரெடி பண்ணுறேன்னா இது வந்து என்னுடைய ரைட் ஹேண்ட் சைடுங்க. ரைட் ஹேண்ட் சைடை பாருங்கள், லூப் எப்படி கொண்டு வர்றேன்னு ரைட் ஹேண்ட் சைட்லேருந்தே போயிட்டு மறுபடியும் ரைட் ஹேண்ட் சைட்லேயே கொண்டாந்து நிறுத்தினேன். அப்படியே வருது, அவ்வளோதான். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு லெஃப்ட் லெஃப்ட் சைடில் அந்த ஒயர் வந்து நிற்கும். அது மாதிரி தான் நீங்கள் இந்த லூப்பை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த ஒயர் இந்த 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 ஒயர் வந்து இந்த கைப்பிடி வந்து நம்ம உட்காந்த இடத்துல இருந்துக்கிட்டே போடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம murukku kaipiti கூட வந்து நான் வந்து ஒரு கம்பியிலலாம் கூட தொங்க விட்டுக்கிட்டு தாங்க murukku கைப்பிடிலாம் ஸ்டார்டிங்கில் ரெடி பண்ணுவேன். சாரி, uruddu kaipiti. இந்த murukku kaipiti வந்து இப்படி நம்ம கூடையை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நம்ம மடியில் வச்சுக்கிட்டு கூட ரெடி பண்ணலாம். நான் எல்லா விதமான கூடைகளுமே வந்து சேல்ஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் எந்த டைரக்ஷனில் ஒயரை வந்து வளைக்கிறேங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம murukku கைப்பிடிக்கு வந்து ஒயர் வந்து அதிகமாக வேஸ்டேஜ் ஆகவே ஆகாது. நான் பண்டிலாக தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து அளவு ஒயர் தெரியாது பார்த்தீங்களா, அதாவது அவுட்டர் ஒயர் எவ்வளோ எடுக்கணுன்னே அளவு ஒயர் தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் வந்து ஈஸியாக அந்த முறுக்கு பிடி வந்து கை ட்ரை பண்ணலாம். இன்னர் ஒயர் மட்டும் அளந்துக்கிட்டால் போதும். இன்னர் ஒயரும் வந்து யாருக்குமே அளவு தெரியாதுன்னு கிடையாது. நமக்கு கூடைக்கு எவ்வளோ தேவையான கைப்பிடி வேணுமோ அதை சும்மா வச்சு பார்த்துட்டு நம்ம இன்னர் ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இப்படி தான் இப்படி சர சர சரன்னு நான் எப்படி வந்து ச-, வளைக்கிறேனோ அது மாதிரி வந்து நீங்களும் கொண்டு வரணும். அதுக்கு மட்டும் இல்லை, இந்த முறுக்கு ஒயர் வந்து கூட ஒயர் இன்சர்ட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு நிறைய வேலைகள் வந்து இருக்கவே இருக்காது. கைப்பிடியில் நிறைய வகையான கைப்பிடி இருக்குங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி கைப்பிடி இருக்குது, murukku kaipiti இருக்குது, uruddu kaipiti இருக்குது. உருட்டு கைப்பிடியிலே வந்து ரெண்டு ஒயர் மூணு ஒயர் அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறமால வந்து வரி குதிரை கைப்பிடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டை ஒயர் வச்சு உள் உள் ஒயர் வந்து பட்டை ஒயர் வச்செல்லாம் ரெடி பண்ணுறோம். அது மாதிரிலாம் நிறைய விதமான கைப்பிடிகள்லாம் இருக்குது. நாலு ஒயர் அஞ்சு ஒயர் கைப்பிடி, இந்த முறுக்குலேயே வந்து ரெண்டு கலர் பயன்படுத்தி ட்ரை பண்ணுறது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்க, இப்படியே ரெடி பண்ணிட்டு வரும் பொழுது இந்த ஒயர் பார்த்தீங்களா, நம்ம அந்த அவுட்டர் ஒயர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒயர் தான் இது. அது ஒன்றுமே பண்ணாது. அதுக்குள்ளே அப்படியே வந்து வச்சு நம்ம அப்படியே இந்த கைப்பிடியை வந்து செட் பண்ணிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். இப்போது இது இது வரை இதை நான் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் ஒயர் மட்டும் சொருகிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு விட்டுட்டு நான் இவ்வளவு ஃபுல்லாக பின்னிட்டு வந்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஃபுல்லாகவே வந்து பின்னிட்டேன் பாருங்கள், எவ்வளோதுக்கு பின்னிருக்கேன்னு. நான் க கொஞ்சம் சொருகிறதுக்கு மட்டும் ஒயர் விட்டுட்டு பின்னிருக்கேன். பின்னினது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், அந்த அவுட்டர் ஒயர் இருக்குல்ல, அவுட்டர் ஒயரில் நமக்கு தேவையான அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தூரம் வந்து இவ்வளோதுக்கு விட்டு கட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவ்வளோதுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த சைடு கைப்பிடி போது பார்த்தீங்களா, இதை நம்ம கட்டணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு அடி அளவுக்கு ஒயர் கொஞ்சம் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு சின்ன ஒயர் விட்டுட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரை வந்து நம்ம கட்டணும். அதுக்கு ஒரு அடியை வந்து நல்லா ஒயரை வந்து உள்ளார இந்த சைடு ஹோல்ஸ்லேயும் சரி, இந்த சைடு ஹோல்ஸ், அந்த சைடு ஹோல்ஸு, அது மாதிரி எல்லாத்துலேயும் வந்து விட்டு இப்படி நல்லா இறுக்கிக்கணும். சொல்கிறேங்க பாருங்கள், இப்படி முடிச்சு போட்டுறணும். முடிச்சு போட்டு உள்ளார வந்து இன்சர்ட் பண்ணி விடணும். தெரியுது பார்த்தீங்களா? இது மாதிரி இன்சர்ட் பண்ணாதான் வந்து கூட ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப கூடைக்கு லைஃப் அப்போ தான் அதிகமாகும். ஒயர் கூடை எல்லாமே வந்து உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாதுங்க. இது நீங்கள் எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கினாலும் வந்து உங்களுக்கு அப்படியே வீட்டில் கிடக்கும். நம்ம ஒயரோட தரத்தை பொறுத்து தான் கூட நிற்கிறதெல்லாம்.
இப்போது நான் இப்படி வச்சுக்கிட்டேன். எப் நிறைய பேருக்கு டவுட் வருங்க, நம்ம வந்து கூடை ரெடி பண்ணதுக்கப்புறமால ரெண்டு கைப்பிடியும் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு கைப்பிடி ரெடி பண்ணதுக்கப்புறம் இது இங்கே பாருங்கள், என்னோடய ஸ்கேல் லெட்டர்ஸ் சரியாக தெரியலை, அதனால நான் வந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். அப்படின்னு நான் உங்களுக்கு டேப்பில் கூட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் டேப்பில் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இப்படி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டேப் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சோம்னா கரெக்டாக எனக்கு வந்து அஞ்சில் வந்து நிறைய முடியுது, நம்பர் ஃபைவ்ல வந்து முடியுது. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த பக்கட்டும் வந்து ஒயரை இப்போது நான் இங்கே தான் வச்சு இன்சர்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்சர்ட் பண்ண போகிறதுனால நான் அப்படி வந்து உள்ளார ஒயரை வந்து விட்டுக்கிறேன். விட்டுக்கிட்டால் எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு தான் murukku kaipiti போடணுங்கிறது. murukku kaipiti போட்டோம்னா நமக்கு இந்த கைப்பிடி குழப்பம்லாம் வரவே வராது. இப்படி இங்கே பாருங்க, இங்கே வந்து நிற்கிது. எனக்கு கரெக்டாக இதுவும் அஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போது நான் அந்த கூடைக்கு வந்து கைப்பிடி போட்டது வந்து ரெண்டு கைப்பிடியும் ஒரே அளவு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த இது இப்போது இந்த இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அவுட்டர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவுட்டர் ஒயரை நம்ம உள்ளார மே உள்ளார மேல் கோயிலில் விட்டுக்கிறேன். விட்டு ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறேன். அதை எதுக்கு எடுத்துக்கிறேன்னா, இந்த கைப்பிடியை கட்டுறதுக்கு நான் அந்த அவுட்டர் ஒயரை வச்சு கட்டிக்கிறேன். நான் வேறு ஒயர் எதுவுமே வந்து எடுக்கலை. அப்போ கூட இன்னும் ஸ்ட்ராங் ஆகுங்க. இங்கே பாருங்கள், நான் அவுட்டர் ஒயர் எனக்கு எவ்வளோதுக்கு வருதோ அவ்வளோதுக்கு நான் வந்து இந்த ஒயரை வந்து சுற்றி விட்டுக்குவேன். இப்போ நான் இவ்வளோ இதுக்கு வச்சுக்கிட்டு இந்த உள்ளார இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் எல்லாத்தையுமே வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ நான் அந்த இன்னர் ஒயர்லாம் இன்சர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த ஒயரை கட் பண்ணிட்டேன். பாருங்கள் எனக்கு எவ்வளோ ஒயர் மிஞ்சினுச்சுன்னு. எனக்கு இவ்வளோ தாங்க வேஸ்டேஜ் ஆகுது. நம்ம murukku kaipiti எடுக்கிறதுனால நம்ம இன்னர் ஒயர் வந்து மூன்றரை அடி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அவங்க மூன்றரை அடியில் எனக்கு இந்த இது இந்த இந்த ஒயர் எல்லாமே வந்து இன்னர் ஒயர் தான். பாருங்கள், மூணு ஆறு ஏழு ஒயர் மிஞ்சிருக்கு. நம்ம இன்னர் ஒயரில் வந்து ஆறு ஒயருக்கு கொஞ்சம் பீஸ் ரெண்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து நமக்கு இது மிஞ்சிருக்கு. எதுவுமே இது வந்து பேலன்ஸ் மிஞ்சதாங்க செய்யும். நம்ம அப்போ தான் ஒயர் இன்சர்ட் பண்ணி கட் பண்ணி விடுறது கரெக்டாக இருக்கும். உங்களால் முடிஞ்சால் இந்த ஒயரை இன்சர்ட் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த கூடைக்கு பாருங்கள், கைப்பிடி இப்போ வந்து நீட்டாக வந்துருச்சு. இந்த கூடை எப்படி இருக்குது பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூ ஒயர் கூடையோட கைப்பிடி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.